கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தில் துவக்கத்தில் புதிய நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, இந்த மாத துவக்கத்தில் வந்திருக்கிறோம். என்ன இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், உங்களோடு வருகிறார். உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறுலையும் எட்டாவது வசனத்திலையும் இந்த ரெண்டும் ஒன்றா சொல்லியிருப்பார். ஒவ்வொரு வார்த்தை கூட மா மாறி இருக்கும். இந்த ஆறாவது அதிகாரத்தில் கர்த்தர் தாமே உங்களோடு வருகிறார். எட்டாவது வசனத்தில் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னாக போகிறார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். பயப்படவும் திகைக்க வேண்டாம். உங்களை விட்டு இந்த மாதம் முழுவதும் அவர் விலகவே மாட்டார். உங்க கூட வருவார். என்னென்ன காரியத்திலெல்லாம் கூட வருவார் அப்படின்னு கேட்டா பிரச்சனை. அதே மூணாவது அதிகாரத்தில் பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். கர்த்தர் தா உனக்கு முன்பாக கடந்து போவார். எதுக்கு தெரியுமா? அந்த மூணாவது வசனத்தில் வாசித்தீங்கன்னா, கத் உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். அவர் உனக்கு முன்னின்று தேசத்தாரை அழிப்பு, சத்துருக்களை, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவங்களை, உங்களை மட்டம் தட்டுறவங்களை அதம் பண்ணும்படியாக கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். இந்த தேசத்தில் உங்களை சுதந்திரிக்க வைப்பதற்காக உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். கர்த்தர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். அதனால கர்த்தர் உங்க முன்னால போறார், கூட வாரார். நம்ம எதுக்கு கவலைப்படணும்? பெண் பார்க்க போறீங்களா பையனுக்கு? அல்லது மணமகனை மகளுக்காக தேட போறீங்களா? ஆபிரகாம் சொன்னார் பாருங்க, ஆபிரகாம் யோ ஆதியாகமம் இருபத்தி நாலு இருபது ஆதியாகமம் நாற்பதுல, நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன்னா தூதன் முன்னே செல்லுகிறாரே. யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல சொல்லுவார், ஒரு ப்ரொமோஷன், ரொம்ப முக்கியமான ஆளை பார்க்க போறீங்க, இன்டர்வியூக்கு போறீங்க, அல்லது ஏதோ லாங் டிராவல் பண்ண போறீங்க, எதுவானாலும் யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல நாங்கள் இந்த வழிகளில் உங்களை பாதுகாக்கவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த உன்னத ஸ்தானம் அந்த இடத்துல கொண்டு சேர்க்கவும் கர்த்தர் தூதனை அனுப்புவார். அதுல அடுத்த பத்து வசனம் பாருங்க, சத்துருக்களை கொஞ்சம் கொஞ்சமா விலக்குவார். கர்ப்பம் விழுகுதலும் மலடும் தேசத்தில் இருப்பதில்லை. அதாவது நீங்கள் கனி கொடுக்க பிறந்தவர்கள். அப்படிதான் கர்த்தர் உங்களை முன்ன போறார், உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. இந்த மாதம் எக்ஸலண்டா இருக்கும். தாவீது தேடி சவுல் அவனை விரட்டி வாரான். அப்போ அவனை அவனுக்கு தாவீதுக்கு முன்ன போய் சவுலை பிடிச்சு அவன் கையில கொடுத்துட்டார்.
இப்ப சொல்றா பாருங்க, நான் நன்மை செய்து தா இது தாவீது சொ- சவுல் சொல்ற வார்த்தை, நீ எனக்கு நன்மை செய்தா நான் உன்னை தீமை செய்தேன் அப்படி சொல்லுவாங்க. நீ நிச்சயமா ராஜாவா இருப்பாய். இதுவரை உங்களை துன்பப்படுத்தினவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களை உங்க பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாங்க, உன் பிள்ளை இப்படி இருக்கும், சீமானா இருக்கும், சீமாட்டியா இருக்கும், அப்படி கர்த்தர் சொல்லும்படி உங்களை உயர்த்து வைப்பார். மீகா ரெண்டு பதிமூணுல சொன்ன போல தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உங்க முன்னால போறார். இந்த மாதம் தடை நீங்கும். அவர் போற வாசலுக்கு நம்ம போவீங்க. பேங்க் லோன், எந்த இதுக்காக ஒரு அரசு காரியம் அல்லது கவர்மெண்ட் ஜாபு அல்லது நீட் எக்ஸாம், எதுவோ என்னன்னாலும் கர்த்தர் உங்க முன்னால போறார். மார்க் ஒன்று ரெண்டுல சொன்னது போல, இது ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன்னே இப்போ உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார் சொன்னது போல தூதனானவர் கர்த்தர் உங்களுக்கு முன்னால் அனுப்புவார். தூதனானவராக நம்முடைய தேவனே போகிறார். கவலையே படுங்க, விடுங்க, கவலையே விட்டுருங்க. டிராவல்ல கர்த்தர் கூட வரார். சத்துருக்களை விலக்குனார்ல, எல்லா காரியத்தையும் மாற்றப்படுகிற கர்த்தர் உங்க கூட இருந்து உங்க முன்ன போய் கடந்து சென்று எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றுவார். கர்த்தர் இந்த மாதத்துல, இந்த புதிய மாதத்துல முழுவதும் உங்களோடு உங்கள் குடும்பத்தோடு இருப்பார். மகிழ்ச்சியா இருங்க. இனி நஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை, இது என்னமாய் முடியும் என்ற தவிப்பில்லை, பாரம் இல்லை. ஹாப்பியா இருங்க. தினமும் கர்த்தரையே தேடுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையை நம்புங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எல்லாவற்றையும் பெற்று அனுபவிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.